Back to my channel. So நம்ம இந்த Madras High Court recruitment. So Madras High Court மாவட்ட நீதிமன்றங்களில் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து லாகின் பேஜ் அப்படின்றத வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு இன்டிமேஷன் வந்து நேற்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்லோட் டாக்குமெண்ட் எப்படி பண்ணுறது, என்ன விவரங்கள் அப்படின்றத நம்ம ஆல்ரெடியே வந்து நேற்று தினத்தில் அந்த இன்டிமேஷனில் சொல்லியிருந்தோம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து வந்திருப்பீங்க. ஸோ இதில் மாவட்ட நீதித்துறை, உயர்நீதிமன்றம் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. சில மாவட்ட நீதித்துறை அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்நுழைக அப்படின்ற ஒரு பேஜ் வந்து இருக்கும். ஸோ இதை லாகின் பேஜ் நான் தமிழில் வச்சுருக்கனால தமிழில் இருக்குது. ஸோ இங்கிலீஷில் தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து உள்நுழைக அப்படின்றத வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேமு, பாஸ்வேர்டு, லாகினுடைய இந்த கேப்சா வரும். ஸோ இதை கொடுத்ததுக்கப்புறம் சமர்ப்பிக்கவும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் லாகின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா லாகின் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆகும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் மாவட்ட நீதிமன்றத்துக்கு அப்ளை பண்ணும்போது எப்படி போர்ட்டல் ஓப்பன் ஆச்சோ, டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இருந்துச்சோ அது மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அந்த மாவட்டத்துக்குள்ளார போனீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை வியூ பண்ணி காட்டுறேன். இதே மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் உங்களுக்கும் இப்போ வந்து வியூ ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் வந்து உங்களுக்கு வியூ ஆகும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ விழுப்புரம் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் இந்த ஒரு லாகின் பேஜ் டிஸ்ட்ரிக் வைஸாக இருக்கும்ல, அதில் நீங்கள் என்ன போஸ்ட், ஸோ 10th level போஸ்ட்னால் அந்த போஸ்ட்டுக்கு மட்டும் கீழே வந்து பார்த்திங்கன்னா வியூன்னு இருக்கும். கீழே வந்து அப்லோடு டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து போகும். ஸோ இந்த நெக்ஸ்ட் பேஜில் உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அந்த ஒரே ஒரு பேஜ் மட்டும் தான் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த ஒரு பேஜில் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுக்குற மாதிரி தான் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எக்ஸ்ட்ரா வந்து ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுக்கல. ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து வியூ டாக்குமெண்ட் சொல்லி ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம சொன்ன மாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் is சப்மிட்டட்னு இருக்குல்ல, ஸோ அது பக்கத்தில் வியூன்னு இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்னலாம் கொடுத்தீங்களோ அதை நீங்கள் ஒரு தடவை வியூ தான் பண்ணலாமே தவிர அதில் எதுவும் எடிட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு கீழே உள்ள அப்லோட் டாக்குமெண்ட்ஸில் போயிட்டு நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் என்னென்னலாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ, இப்போ வந்து உங்கள்கிட்ட 10th 12th degree இருக்குது அப்படின்ட்டு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா அது வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி, தொழில்நுட்ப தகுதி, ஜாதி சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து 1024 KB. இந்த 1024 கேபினா ஒரு எம்பிக்குள்ளார வந்து நீங்கள் லெஸ் தென் ஒரு எம்பிக்குள்ளார இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பிடிஎஃப் டாக்குமெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ கிளியர் வியூவில் கலர் இல்லாமல் பிளாக் அண்ட் ஒயிட்டில் அப்லோட் பண்ணணுன்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதனால் நிதானமாக நல்லா ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து இதை அப்லோட் பண்ணுங்கள். செகண்ட் ஒன்று வந்து community certificate. So community certificate 200 கேபின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது டிஃப்ரெண்ட்லி ஏபிள். ஸோ இவங்க டிசபிலிட்டின்றதுனால அவங்களுக்கு இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் பதிவேற்றம்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் என்னென்ன கொடுத்துருக்கீங்களோ, இப்போ டைப் இருந்ததுன்னா டைப் இதில் காட்டும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்தா தான் அதில் காட்டும். அடுத்தது தமிழ் வழியில் பயின்றதுக்கான சான்றிதழ். ஸோ PSTM இவங்கள்ட்ட இருக்குன்றதுனால அது வந்து வியூ பண்ணி காட்டுது.
அடுத்தது ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட். ஸோ முன்னுரிமை சான்றிதழ் இவங்க கொடுத்ததுனால முன்னுரிமை அப்படின்றது வந்து காட்டுது. ஸோ அதில் வந்து அவங்க என்ன வச்சுருக்காங்களோ, இப்போ டிசபிலிட்டி ஒரு ப்ரியாரிட்டி இருக்குது. ஸோ டிசபிலிட்டி ப்ரியாரிட்டியை அவங்க வந்து இதில் அப்லோட் பண்ணணும். அந்த மாதிரி முன்னுரிமை நீங்கள் கொடுத்துருந்தால் மட்டும்தான் இந்த போர்ட்டல் அப்படின்றது ஓப்பன் ஆகும். இதற்கு முன்னதாக முன்னுரிமை கொடுக்காம நான் இப்போ வச்சுருக்கேன், நான் ஃபஸ்ட் கிராஜுவேட் இப்போ வச்சுருக்கேன், இதை வந்து அப்லோட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த போர்ட்டல் ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஓப்பன் ஆகலைன்னா தயவு செஞ்சு நீங்கள் பண்ண தேவையில்ல. போன முறை தவறான முறையில் கொடுத்துட்டிங்கன்னா இந்த முறை சரி பண்ணி எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக அந்தந்த பிடிஎஃப் நேராக அந்த சர்டிஃபிகேட் நேமை டைப் பண்ணி நீங்கள் டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுங்கள். அடுத்தது last one, other NCC border labours, so discharged temporary government employee அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது காமனாக எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். மிச்சம் எல்லாமே நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் அப்ளை பண்ணும்போது என்ன கொடுத்தீங்களோ அதுதான் இதில் வியூ ஆகும். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் காட்டுச்சு அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் உங்கள்ட்ட இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ வெப்சைட் அப்படின்றது லாகின் பேஜுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி லாகின் பேஜில் போய்ட்டு லாகின் பண்ணிங்க. உங்களோட யூசர் ஐடி ஆல்ரெடி ஒரு மெயில் வந்திருக்கும். ஸோ இமெயிலில் போய் செக் பண்ணிங்கன்னா அந்த இமெயில் ஐடி அட்ரஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ பாஸ்வேர்ட் தெரியலனா கீழே ஃபர்கெட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி உங்களோட இமெயிலுக்கு இல்லை எஸ்எம்எஸ்க்கு வரும். ஸோ அதை நீங்கள் இன்புட் பண்ணி இதை ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஸோ இல்லை சார் எனக்கு இதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்குது, எனக்கு தெரியல அப்படின்னா பக்கத்தில் உள்ள இசேவை மையத்தில் போய்ட்டு நீங்கள் தாராளமாக டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். ஒரு ஒரு இ-சேவை மையத்துலேயும் ஒரு விதமான சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஒரு டாக்குமெண்ட்டுக்கு இவ்வளோ சார்ஜஸ்னு வந்து பண்ணுவாங்க. ஸோ அது உங்களுடைய கன்வீனியன்ட் கேட்டுட்டு வந்து பண்ணுங்கள். ஏன்னா அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு டாக்குமெண்ட்டுக்கு 50 ரூபா கேட்குற இ-சேவையும் இருக்குது, 20 ரூபா கேட்குற இ-சேவையும் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களோட வில்லிங்கில் எவ்வளோன்னு சார்ஜஸ் கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு 5 டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும், எவ்வளோ ஆகுன்றதை கேட்டுட்டு நீங்கள் அதற்கு பிறகு வந்து இதை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ இது உங்களுடைய கன்வீனியன்ட். மொபைலில் வந்து தயவு செஞ்சு ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணாதீங்க. ஸோ வந்து சரியாக இல்லைன்றதுனால தான் அவங்க ஒரு ரீ ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து சரியான முறையில் நீங்கள் பண்ணலைன்னா மறுபடியும் ஒரு வாய்ப்புலாம் கிடையாதுன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் எல்லாருமே இந்த மாதிரி லாகின் பேஜில் போயிட்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். ஸோ இவங்க வந்து ப்ராப்பராக அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கும் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லி எஸ்எம்எஸ் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா லாகின் பேஜில் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி அப்லோட் பண்ணணுன்றதை டீட்டெயில் இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.